டுடே விலாக் என்னென்னு பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். நைன்டி கிட்ஸோட ஃபேவரட் தான் நம்ம பார்க்க போகிறோம். இதெல்லாம் பார்த்ததும் யாருக்கெல்லாம் என்னென்ன மெமரிஸ் ஞாபகம் வருதுன்னு சொல்லுங்கள். ஸ்கூல் படிக்கும்போது சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போதெல்லாம் அந்த மிட்டாயெல்லாம் வாங்கி சாப்பிட்ருப்போம். யாருக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பாருங்கள், ஜெல்லி மிட்டாய், தேன் மிட்டாய். தேன் மிட்டாயில் எத்தனை வெரைட்டிஸ் இருக்குது பார்த்தீங்களா? இந்த முறுக்குலாம் ரொம்ப ஃபேமஸ், இப்போ தான் கிடைக்கிறதே இல்லை. தேன் மிட்டாய், ஜெல்லி மிட்டாய், அப்புறம் அவங்க பார்த்தீங்களா பூமர், சின்ன சின்ன பூமர் இருக்கும் அது. இது இந்த மான் குதிரை அந்த மாதிரிலாம் சாக்லேட் இருக்கலாம் அது. அப்புறம் இது பூமர். இது பாருங்கள் நெய் மைசூர் பாக், இது இப்போ கிடைக்கிறது தான். இது பிஸ்கெட். இது மிச்சர் மிட்டாய். யாருக்கெல்லாம் மிச்சர் மிட்டாய் ஃபேவரட்னு சொல்லுங்கள். கடலை மிட்டாய், வேர்க்கடலை மிட்டாய், இது தேங்காய் மிட்டாய், ஜெல்லி. இலந்த பழம்லாம் யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்க? யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுங்கள். இது பால்கோ, ஊறுகாய், அப்புறம் இந்த கயிறு சுற்றிட்டு இருப்போம்ல அந்த மிட்டாய், பால்கோ, நெய் மைசூர்பா, சவு மிட்டாய் யாருக்கெல்லாம் பிடிக்கும்? நாக்கெலாம் சாப்பிட்டுட்டு செக் பண்ணி பார்த்துருக்கீங்களா யாரெல்லாம்? இது இந்த ஒரு ரூபா பால் பவுட்ரு, இந்த ஸ்மெல்லே செமையாக இருக்கும், அதை சாப்பிட்ருக்கீங்களா? யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்க? இந்த ஸ்டிக் மிட்டாய் சாப்பிட்ருக்கீங்களா? அப்புறம் இந்த முறுக்கு பாருங்கள், முறுக்குலேயும் நிறைய இருக்குது. இந்த சீனி மிட்டாய் யாருக்கெல்லாம் ஃபேவரட்னு சொல்லுங்கள். இதெல்லாம் மொத்தமாகவே ஹோல்சேல் கடையில் நாங்கள் பார்த்தது. சும்மா ஷாப்பிங் போகலான்னு வந்தோம், இங்கே ஒரு ஹோல்சேல் கடையை பார்த்துட்டோம். சரி பார்த்துட்டு போகலாம் அப்படின்னோடனே இதை பார்த்ததுமே எங்களுக்கு நைன்டி கிட்ஸில் உள்ளதெல்லாம் ஞாபகம் வருங்கிறது தோணுச்சு. அதான் வீடியோவாக எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள் எவ்வளோ வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க பாருங்கள். லாலிபப் இருக்குது, கிண்டர் ஜாய்லேயே இந்த லோக்கல் இது இருக்குது, ஜெல்லி, அப்புறம் இந்த கலர் மிட்டாயெல்லாம் அழகாக இருக்கும். சாப்பிட்டு பார்த்தா நாக்கெலாம் அப்படியே சேஞ்ச் ஆகும், கலர் சேஞ்ச் ஆகும். இதெல்லாம் பாருங்கள் பாக்கு மிட்டாய், இது ஆரஞ்சு ஃப்ளேவர் ஆரஞ்சு மிட்டாய். இந்த ரெண்டு ரூபா ரஸ்னாலாம் யாரெல்லாம் குடிச்சிருக்கீங்க? அதில் யாருக்கு என்ன கலர் பிடிக்கும், எந்த கலர் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லுங்கள். இது ஜெல்லி, இது கிண்டர் ஜாயில் உள்ளது, இது பலூன்ஸ், இது எல்லாமே பட்டை குங்குமம் அதெல்லாம் இருக்குது. இப்போ பாருங்கள் எவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குன்னு. இந்த கடைக்கு வந்தால் எதை எடுக்கிறதுனே தெரியாது, அப்படி பார்த்துக்கிட்டே இருக்க தோணும். பார்த்தீங்களா இந்த ப்ரைஸ்லாம் யாரெல்லாம் விளாண்டுருக்கீங்க? இந்த ப்ரைஸோட ரேட்லாம் கொஞ்சம் ப்ரைஸ்லாம் நம்ம வாங்கும் போது முன்னாடி இந்த காயின்ஸை சொரணி பா அந்த இதை பார்ப்போம்ல, பார்த்துட்டு அதில் நிறைய வருமா வருமானு பார்ப்போம். அப்போது வந்து நான் ப்ரைஸ் செக் பண்ணி பார்க்கும்போது வந்து காயின்ஸ் கிடைக்கும், அஞ்சு ரூபா இல்லை வேறு ஏதாவது கிடைக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் பார்த்தோன்னா கொலுசு, பொம்மை, ப்ரேஸ்லெட் அந்த மாதிரிலாம் கிடச்சிச்சு. யாருக்கெல்லாம் என்ன கிடச்சிருக்குன்னு சொல்லுங்கள். லாலிபப் பாருங்க, ஜெல்லி மிட்டாய், ஜெல்லி, ஆரஞ்சு ஃப்ளேவர். ஆரஞ்சு ஃப்ளேவர்லாம் யாருக்கு பிடிக்கும்? அதுவும் மஞ்சள் கலர் ஃப்ளேவர் யாருக்கு பிடிக்கும்? ஆரஞ்சுலேயே ரெண்டு இருக்குது. இது முறுக்கில் வேறு, இது கொசு பத்தி. இதில் இது வந்து கல்கோனா சொல்லுவாங்கள்ல அந்த சாக்லேட், அந்த மிட்டாய். இது புளிப்பு சாக்லேட். புளிப்பு சாக்லேட்டில் ஃபேவரெட்டு பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது. இந்த ஸ்டிக் மிட்டாயெல்லாம் யார் சாப்பிட்ருக்கான்னு சொல்லுங்கள். அதுவும் எனக்கெலாம் ப்ரௌன் கலரில் இருக்கும் இந்த ஸ்டிக்கில், அதை ரொம்ப சாப்பிட்ருக்கேன். இது கோல்டு காயின் சாக்லேட். அப்புறம் இது ஐஸ் சாக்லேட். இது வந்து ஒரு நல்லாயிருக்கும் இந்த சாக்லேட், பேர் தெரில. இது சூட மிட்டாய் சொல்லுவாங்களா அந்த மாதிரி நல்லாயிருக்கும். இது ஒரு பால் சைஸில் இருக்குது. இது கோல்டன் சாக்லேட். அப்புறம் மேலே பாருங்கள் லாலிபாப் இருக்குது. இந்த ப்ரௌன் ஸ்டிக் இருக்குல்ல, அதான் என்னோடய ஃபேவ ஃபேவரட். இது ஐஸ். அப்புறம் இது இந்த காத்தாடி மாதிரி இருக்கும்ல, அந்த சாக்லேட் சாப்பிட்டுட்டு அந்த காத்தாடி எப்படி பறக்க விடுவோம், அது நல்லாயிருக்கும். இது வந்து மக்ரோன்லேயே இது வந்து கொஞ்சம் சிம்பிளாக தான் இருக்கும், ஆனால் நல்லாயிருக்கும். இது கேக் நல்லாயிருக்கும். அதே மாதிரி கப் கேக் கொண்டு வந்து கப் கேக் எப்போவும் இருக்கும், இப்போ இல்லை போல். பஞ்சு மிட்டாயெல்லாம் இருந்துச்சு. அப்புறம் ஏலக்காய் சாக்லேட்டு அதெல்லாம் இருந்துச்சு. இந்த சாக்லேட் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஃபேவரட், ஏலக்காய் சாக்லேட். அப்புறம் இது வந்து மில்க் சாக்லேட் மாதிரி இருக்கும். அப்புறம் காஃபி சாக்லேட், கோபிக்கோ மாதிரி. அப்புறம் இந்த சாக்லேட் எனக்கு ஃபேவரட் தான், பிடிக்கும். ஒரு மாதிரி புளிப்பு இது மாதிரி இருக்கும். இது வந்து வேர்க்கடலை ஃபேவரட் ஃபேவர். இதோட இது வந்து என்ன ஃப்ளேவர்னு தெரில, ஞாபகம் இல்லை. இது கோகோனட் ஃப்ளேவர், நல்லாயிருக்கும். எவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது பார்த்தீங்களா, எதை எடுக்கிறதுனே தெரியல. சுற்றி பார்த்துட்டு லாஸ்ட்டாக ஒன்று வாங்கிட்டு வந்துட்டோம். இப்போ பாருங்கள், இதில் பாருங்கள், இந்த பால் சாக்லேட் அழகழகாக இருக்குது. இது கிண்டர் ஜாய் இருக்குது, பால் சாக்லேட் இருக்குது. கீழே வந்து கல்கோனா யாருக்கெல்லாம் பிடிக்கும், அதுவும் ரவுண்ட் கல்கோனா யாருக்கு பிடிக்கும், இந்த உருள் இது மாதிரி இருக்கும்ல அது யாருக்கு பிடிக்கும்னு சொல்லுங்கள். கலர் கல்கோனா பிடிக்குமா இல்லைன்னா கல்கோனா பிடிக்குமான்னு சொல்லுங்கள். அது கிக்கெட்டுலேயே அது கொஞ்சம் நார்மலாக இருக்கும். இது ஸ்டிக்கு சாக்லேட், இது மில்கி சாக்லேட், மில்கி பார் மாதிரி இருக்கும். இது நல்லாயிருக்கும். ஜெல்லி தான் நிறைய இருக்குது. கிஃப்ட் பாக்ஸ் பாருங்கள், கிஃப்ட் பாக்ஸ்லலாம் யார் யாருக்கு என்னென்ன கிடச்சிருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஹால்ஸ் இருக்குது, பாக்கெட்டாகவே ஹோல்சேலில் வச்சுருக்காங்க. சாம்பார் பாக்கெட்டு, அப்புறம் கிஃப்ட்டு பாருங்கள், கலர் கலராக இருக்குது. எல்லாம் மொத்தமாக வாங்கிக்கலாம். எல்லாமே மொத்தமாக தான் கொடுப்பாங்க, ஹோல்சேலில் தான் கொடுப்பாங்க. ஒரு பாக்கெட்டு அந்த மாதிரி ஒரு பாக்ஸு அந்த மாதிரி வாங்கிக்கலாம். தனியாக ஒன்று ரெண்டுன்னு வாங்க முடியாது, ஹோல்சேலாக தான். அப்புறம் இங்கே பாருங்கள், இந்த சாக்லேட் ரெண்டு ரூபா சொல்லுவாங்க. இது ஜெல்லி சாக்லேட் ஃபேவரட்டாக இருக்கும், என்னோடய ஃபேவரட்டு தான். அப்புறம் மில்க் பிஸ்கெட், அப்புறம் ரஸ்க் இருக்குது, பிஸ்கெட் இருக்குது. இந்த கலர் கலர்லாம் இருக்குல்ல அந்த சாக்லேட் இருக்குது, போலோ சாக்லேட் அது. இந்த சாக்லேட் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் இந்த சைடில் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதில் யாருக்கு என்ன சாக்லேட் பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள். யாரோட ஃபேவரட் என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். Thank you for வாட்சிங்.